சில சில இடங்களில் முன் அறிவிப்பு இல்லாமல் நீர் விநியோக துண்டிப்பு சம்பந்தமான அறிவிப்புகள் இருக்கின்றன.
ம்
அதுல கவனமாக இருக்க வேண்டும். அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் எல்லாத்தையும் நிரப்பி வச்சிடுங்க. பிறகு தண்ணீர் இல்லை, குளிக்க முடியல, வேலைக்கு வலிக்கிட முடியல, நேரம் ஆயிட்டுது, ஆஃபீஸுக்கு கால் பண்ணி ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்கறது, வீட்டில் தண்ணி இல்லையண்டு, இந்த மாதிரி இல்லாம.
ம் ம் ஆனா குளிக்காம போறாங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி.
சரியோ? ஓகே.
ம்
இந்த புனித பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இருக்கிறார் தானே, அவரை பற்றியும் வதந்திகள் நிறைய வந்து கொண்டிருக்கிறவா.
ம் அவருடைய உடல்நிலை பாதிப்புக்குள்ளான பிறகு நிறைய செய்திகள்.
உண்மைக்கு உம் ஏன் இவ்வாறு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. உண்மையிலேயே ஒரு செய்தியை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது உறுதிப்படப்பட்ட செய்தியாண்டு பல தடவை சிந்தித்து பார்க்க வேண்டும், பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்ன.
ம்
அதுக்கு பிறகு பதிவிடுறது பிரச்சனை இல்லை என்ன. எனவே அவரை பற்றிய வதந்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே வத்திக்கான் செய்தி வெளியிட்டிருக்கிறது, கர்தினால் செய்தி வெளியிட்டிருக்கிறார். அங்கே இருக்கிற ஒரு கர்தினால் இப்பொழுது அவர் கவலைக்கிடமாகத்தான் இருக்கிறார், மரணித்து விட்டார் என்ற செய்திகள் எல்லாம் வதந்தியான செய்தியாகத்தான் காணப்படுகிறது.
இது சில நேரங்களில் தங்களுடைய பக்கங்களை, சமூக வலைத்தளங்களை ரீச் செய்ய வைக்கிறதுக்காக செய்கிற சில நாசகார வேலைகளாக தான் இதெல்லாம் எங்களை பார்க்க முடியும்.
உம் இல்ல, சமூக வலைத்தளங்களை கூட நண்பர்கள் பகிர்றாங்க அப்படி.
உம் இப்படி செய்யக்கூடாது, பொறுப்பற்ற வகையில் நடந்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்ப நாங்க ஆப்கானிஸ்தான் பக்கம் போயிட்டு வருவோம்னாவா, அங்கே தெரியும் தானே உங்களுக்கு தாலிபான்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்களுக்கு குறிப்பாக இந்த உயர்கல்வியை கற்பதற்கு தடை விதித்திருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிடித்திருந்தாங்க தானே, ஆட்சிக்கு வந்திருந்தாங்க தானே.
ம்
அதுக்கு பிறகு பல இறுக்கமான சட்டத்திட்டங்களை அங்கே கொண்டு வந்திருந்தார்கள் மக்களுக்காக. இங்கிலாந்து தம்பதிகள் பதினெட்டு வருடங்களாக அங்கே தாலிபான்ல வசித்து வர்றாங்க.
ம்
நிறைய உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க அங்க மக்களுக்கு, கல்வி, சுகாதாரம், ஆமாம், குறிப்பிட்ட உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
அது குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு ம்
இதன் அடிப்படையில அவங்கள வந்து இப்ப தாலிபான் அரசு கைது செய்திருக்கிறாங்க. என்ன காரணம் என்று சொன்னா, அங்கே இருக்கிற பெண்களுக்கு, ஆப்கானிஸ்தானில் இருக்கிற பெண்களுக்கு கல்வி, தொழிற்பயிற்சி போன்ற உதவிகளை வழங்கினார்கள் என்ற குற்றச்சாட்டுல கைது செய்திருக்கிறாங்க. பாருங்களேன்.
ஒரு குறிப்பிட்ட தம்பதி, ஒரு ஒரு கணவரும் மனைவியும் சேர்ந்து அங்கிருக்கிற பெண்களுக்கு, அதாவது ஆப்கானிஸ்தான் பெண்களுக்கு கல்வியை வழங்கினார்கள் என்பதை ஒரு குற்றமாக கருதி இருக்கிறது தலிபான்.
உம் உம் பாருங்களேன் என்ன.
அதனால் அவர்களை அவர்களை தண்டிக்கிறது.
ம் தண்டித்திருக்கிறார்கள்.
உம் மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நிறைய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
ம்
குறிப்பாக இலங்கை முழுவதிலும் இருந்து அநேகமா, அதாவது எங்கெல்லாம் ஆலய விசேஷங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் நேரடியாக உங்களோடு இணைத்துக் கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். நேரடி ஒளிபரப்பு, அது தவிர விசேட பூஜைகள் பற்றிய விடயங்கள் அனைத்தையுமே உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுடைய குழுவினர் தயாராக இருக்கிறார்கள். அனைத்து ஏற்பாடுகளை நாங்கள் பூர்ணமாக்கி இருக்கிறோம். கொழும்பை பொறுத்தவரையில நேரடியாகவே உங்களுடைய அபிமான அறிவிப்பாளர்கள் ஒவ்வொரு ஆலயங்களை தேடி வருவார்கள். அங்கிருந்து நேரடியாக அந்த ஆலய பூஜை நிகழ்வுகளை அறிய தருவார்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பாக. எனவே நீங்க விழித்திருந்து அந்த நிகழ்வுகள் பற்றிய உள்ளிட்ட ஏனைய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம் இல்லையா Sooriyan வானொலி மூலமாக.
ம்.
நியூசிலாந்து பக்கம் போயிட்டு வருவோம். நியூசிலாந்து அணி நேற்றைய தினம் மகத்தான வெற்றி ஒன்றை பெற்றிருக்கிறார்கள் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஐசிசி சாம்பியன்ஷிப் போட்டியில். இப்ப அரையிறுதிக்கு முன்னேறி விட்டாங்க. அது ஒரு புறம் இருக்க, நியூசிலாந்து நாட்டினுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் இருக்கிறார் தானே ஆண்ட்ரூ பெய்லி, அவருக்கு வந்து அறுபத்தி மூன்று வயது. அவர் வந்து தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். என்ன காரணம் என்று சொன்னா, தலைநகர் வாஷிங்டன்ல இந்த வர்த்தகத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு மாநாடு ஒன்று இடம்பெற்றது. அங்கே அவர் கலந்து பேசுகின்ற பொழுது ஒரு வர்த்தகத்துறையை சார்ந்தவருடன் ஒரு ஒரு சலசலப்பு வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த நபருடன் அவருக்கு கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனால ஆத்திரமடைந்த ஆண்ட்ரூ பெய்லி அந்த நபரை கடுமையாக அவதூறாக விமர்சித்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அது வந்து கொஞ்சம் வைரலாக பேசப்பட்ட செய்தியாக மாறி பிறகு அவர் பொது மன்னிப்பெல்லாம் கேட்டிருந்தார், என்னை மன்னிச்சு கொள்ளப்பா, சரி இப்படி நடந்த சம்பவத்துக்கு நான் மன்னிப்பு கோரேன். ஆனா விடவே இல்லை. எதிர்கட்சிகள் கொந்தளிச்சு விமர்சித்து வந்த நிலையில, சரிடாப்பா இப்ப என்ன பிரச்சனை, இப்ப நான் இந்த பதவியை ராஜினாமா செய்யணும் தானே உங்களுக்கு, இந்த பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்யறேன் ராஜினாமா செய்துட்டு இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்.